வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் அன்புடன் நைனேஸ். இன்று கல்முனை வைத்தியசாலையில் நிகழ்த்தப்பட்ட மருத்துவ சாதனை தொடர்பான ஒரு காணொலியோடு தான் உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். கல்முனை வைத்தியசாலையில் உயிர்காப்பு பாரிய சாதனை ஒன்றினை சத்திர சிகிச்சை நிபுணர் A W M Sameem குழுவினர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். கல்முனை நாவிதன்வெளி பிரதேசத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது பாடசாலை மாணவன் ஒருவன் நொங்கு பறிப்பதற்காக பனைமரத்தில் ஏறி தவறுதலாக கீழே விழுந்துள்ளான். இதே இடத்தில் பைட்டன் செடிக்காக நடப்பட்டிருந்த கிளிசரா கம்பின் மீது மாணவன் நேராக விழுந்ததன் விளைவாக மாணவனின் குதம் வழியாக உள்நுழைந்த அந்த கிளிசரா கம்பு உடலில் இருக்கின்ற பதினஞ்சு அவயவங்களை கிழித்து கொண்டு மார்பகம் வரை சென்றிருக்கின்றது. இந்த நிலையில் மாணவன் உயிருக்காக போராடி கொண்டிருந்த நிலையில் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் மாணவன் சேர்க்கப்பட்டான். அங்கு அறுவை சிகிச்சை நிபுணர் A W M சகீம் உள்ளிட்ட குழுவினர்களின் ஆறு மணத்தியால அதிதீவிர சத்திர சிகிச்சையின் பின்னர் அவனுடைய உடலிலிருந்து ரெண்டடி நீளமான கிளிசரா கம்பு வெளியே வெற்றிகரமாக எடுக்கப்பட்டது. இந்த மாணவனுக்காக ஆறு மணத்தியாலம் அதிதீவிர சத்திர சிகிச்சையை மேற்கொண்ட கல்முனை வைத்தியசாலையினுடைய சத்திர சிகிச்சை நிபுணர் A W M சகீம் அவர்கள் இந்த அறுவை சிகிச்சை தொடர்பாக பின்வருமாறு குறிப்பிட்டார்.
எங்கெங்கே போயிருக்கும், எந்தெந்த அங்கங்களை ஊடுருவிக் கொண்டிருக்கும் என்பதை ஒரு பாரிய ஒரு சவாலாக இருந்தது. எனவே நான் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கின்ற சர்ஜரி ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கின்ற போது பார்த்தால் இந்த நபருக்கு கீழ்ப்பக்கம் குத்தியது போல் பின்பக்கம் குதத்தினூடாக சென்று குதத்தை துளைத்து குதத்துக்கு பின்னால் இருக்கின்ற புரோஸ்டேட் என்ற ஒரு உறுப்பினூடாக சென்று பிளடர் மூத்திரப்பையூடாக சென்று அதே போல சிறுகுடல் பெருகுடல் இரைப்பை முன்பக்கமாக சென்று அது ரெட்ரோபெரிட்டோனியம் சொல்கின்ற அமைப்பு, அதாவது ஏவோட்டா ஐவிசி இன்ஃபீரியர் வெனக்கவா பெருநாடி பெருநாளம் என்பது கிட்டாக சென்று, ஆனால் அதனை பியர்ஸ் பண்ணவில்லை, அதாவது துளைக்கவில்லை. ஆனால் அதனூடாக கிட்ட போய் அதே போல் இரைப்பையூடாக சென்று ஈரல் நிலை துளைத்து கொண்டு டயப்ரம் என்பதை பியர்ஸ் பண்ணி லங்கை டேமேஜ் பண்ணி நாலாவது ரிப்ஸூடாக வெளியே வந்து அதே போல் சப்கியூட்டான ஸ்கின்னு கீழாக ஒரு ஐந்து சென்டிமீட்டர் நீளமாக வந்து இந்த காரையம்பு கீழே துளைத்து கிட்டத்தட்ட வெளியே வந்த மாதிரி இருந்தது. எனவே இப்படிப்பட்ட ஒரு பாரிய சத்திர சிகிச்சை ஐவிசிலே நான் செய்த முதல் சத்திர சிகிச்சையாக இருந்தாலும் கூட இது போல பாரிய சத்திர சிகிச்சை மேற்கொண்ட போது இது ஒரு சேலஞ்சான சத்திர சிகிச்சையாக
எம் அன்புக்குரிய தாயக உறவுகளே, இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையெனின் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள்.